வீர வெங்கடேஷ், அதிமுகவும் அன்புமணியும் இதே மாதிரியான விமர்சனத்தை தான், இதே மாதிரியான கேள்விகளை தான் முன்வைக்கிறாங்க. வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியும் புக்கே போட்டிருக்காரு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமி இதே கேள்வி தான் முன்வைக்கிறார். ஆனால் இன்னைக்கு விஜய் எழுப்பக்கூடிய கேள்வி தனித்து நிற்குமா இல்லை நீர்த்து போகுமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போன சுற்றுல வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுங்க. ஒரே செகண்ட் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டு, நான் வந்து என்னோட கருத்து சொல்ல ஜட்ஜ்மெண்ட்டை தான் சொன்னேன். அதில் பத்து பேர் கன்விக்ட் ஆயிருக்காங்க. அதில் ஏ ஒன் வந்து அட்டாக் பாண்டி, அவர் திமுகவின் மாவட்ட விவசாய வர்த்தகத்தோட மாவட்ட தலைவராக இருந்தார், கவர்மெண்ட் போஸ்ட்டு.
சரி,
அதில் வந்து ஒரு டிஎஸ்பி ராஜாராமும் கன்விக்ட் ஆயிருக்காரு.
கன்விக்ட் ஆயிட்டான்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லிடுவார் அவர்.
அந்த தினகரன் இல்லை தினகரன் ஆஃபீஸ் கொளுத்துனது திமுகவினர், அதுக்கு ஆதரவாக இருந்தது திமுக ஆதரவு டிஎஸ்பி, அவரு கன்விக்ட் ஆயிருக்காரு.
சரி, அதுக்கு ஆஃபீஸ் சரி ஆஃபீஸில் பதில் சொல்லுவார். நீங்கள் தலைப்புக்கு வந்துருங்க.
ஆ அடுத்து இந்த விஷயத்தை பொறுத்தளவுல இன்னைக்கு வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து எழுப்பியிருக்க கேள்விகள் வந்து இந்த திமுக அரசை வீழ்த்துவதற்கான கவுண்டவுன். நீங்கள் வந்து மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்கலாம், அவங்க உண்மையே சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னாலும் நீங்கள் சொன்னாலும் மரியாதைக்குரிய அசு யூசுஃபுல்லானே சொல்ல மாட்டார் உண்மையாக இருந்தாலும் சொல்கிறேன். அவர் சொன்னாலும் உண்மை உண்மையாக தானே இருக்கும். அவங்க செயல்ப ஐநூற்றி ஐந்து விஷயத்தில் செய்தார்கள்னு அண்ணனை சொல்ல சொல்லுங்க. மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் அதிகம், அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் அதிகம். இப்போ ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து கவர்மெண்ட் வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணுவோம்னாங்க. டீசல் மூணு ரூபா குறைப்போம்னாங்க. நீட்டு விலக்குனாங்க. நீட்டு விலக்கு கூட மத்திய அரசு, அது பிஜேபி தான் காரணம். நான் அதில் கூட டிஎம்கே ஃபுல்லாக சொல்ல முடியாது. டிஎம்கே செய்கிறேன்னு சொன்ன விஷயத்தில் அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது என்னன்னா போராட்டத்துக்கே போய் முடிஞ்சிருக்கு சார்.
இந்த விமர்சனத்தெல்லாம் மற்ற கட்சிகளும் வைக்கிறாங்க, விஜயும் வச்சிருக்காரு.
இந்த இல்லை சார், இந்த விஷயத்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினுன்னு இருக்கு. அதை புரட்சித்தலைவர் அதுதான் சொல்றேன்.
இது எப்படி தனித்து நிற்கும் அப்படின்னு கேட்கிறேன். மற்ற கட்சிகள் அதிமுக வைக்குது, அன்புமணியும் வைக்கிறாரு, சீமானும் வைக்கிறாங்க.
எங்க தளபதி எங்க தளபதிக்கு அதாவது ஒரு ஒரு நீங்க சொல்றதும், நீங்க ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட், நான் சொல்றதுக்கும் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் அண்ணனும் தம்பியா கேஸ்ட்டு ரிலீஜனுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவராக இருக்கார். அப்போ அவர் வந்து அந்த கருத்தை சொல்றப்போ அந்த கருத்து உண்மையா இருக்கும் பட்சத்தில், இப்போ தளபதி பேசினாலுமே அது உண்மைங்கிறப்போ தமிழ் மக்கள் ஏற்பாங்க. இந்த டைனாஸ்டி திமுக அரசை எழுபத்தேழில் புரட்சி தலைவர் எப்படி வீழ்த்தினாரோ அதுபோல எம்ஜிஆர் டூ பாயிண்ட் ஜீரோவா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திமுக டைனாஸ்டி தமிழக மக்கள் வீழ்த்துவார்கள்.
சரி, திரு ஹபீஸ் இல்ல.
வாக்குறுதிகள் நிறைவேற்றாத முடிச்சுக்கிறேன். அதே போல மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து எஃகு கோட்டை என்றார். திமுக வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக பவரில் இருந்திருக்காங்கன்னா அவங்க எஃகு கோட்டையாக கூட இருந்திருக்கலாம்.
சரி
ஆனால் மக்கள் விரோத எஃகு கோட்டையாக இருந்தாலும் மக்கள் விரோத இரும்பு கோட்டையாக இருந்தாலும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காயிலாங்கடைக்கு அனுப்பி வைப்போம்.
சரி ஹஃபீஸ்,
விஜய் சொல்லி கொடுத்த Decent Approch என்னன்னு தெரிஞ்சிச்சா? காலங்கடை ஒரு செய்தி தொடர்பாளர் இல்ல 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 ஏங்க எஃகு கோட்டை இல்ல இல்ல அவ்வளவுதான்.
ஆனா நீங்க எஃகு கோட்டைன்னு சொன்னீங்க, நீங்க எஃகு கோட்டைன்னு சொன்னீங்க. அண்ணா அண்ணா நீங்க வந்து
ஒரே உதாரணம் இங்க
இல்ல எஃகு
அண்ணா
பாத்தீங்களா, ஒரு
கோட்டைன்றது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது,
எஃகு
செய்தி ஒரு செய்தி தொடர்பாளர் கூட எந்த
அது ஏற்றுக்கோ, அது அனுமதிக்கப்பட்ட வார்த்தை தான். சரி
அண்ணா அண்ணா அண்ணா
அளவுக்கு அரசியல்
சரி சரி,
நாங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்னா
படுத்தப்பட்டிருக்காருன்றதுக்கு இது சாட்சி.
இருங்க இருங்க இருங்க.
எழுபத்தேழு போல உங்களை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்னு சொன்னோம்.
இல்லைங்க, நாகரிகமான Decent Approach,
உங்க அண்ணா அண்ணா
சரி சரி, இல்ல அவர் பேசி
Approach. இருங்க இருங்க, Decent Approch,
அண்ணா
முடிச்சிட்டார். இல்ல அவர் பேசி முடிச்சிட்டாரு.
காயலாங்கடன்றது Decent Approch.
அண்ணா
இருங்க,
விக்னேஸ்வரனுக்கு வெயிட் பண்ணுங்க.
அண்ணா
நீங்க பேசும்போது அவர் குறுக்கிடல.
நான் நான் என்ன பேச விடுங்க
உங்களுடைய பேச்சாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளுங்க டீசென்ட்னா
இல்ல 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 இல்ல
இருங்க இருங்க
என்னன்னு.
விக்னேஸ்வரன் விக்னேஸ்வரன் நீங்க பேசும்போது குறுக்கிடல, அவர்
இருங்க சார், இருங்க சார்,
இல்ல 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 இல்ல
பேசட்டும், அவருடைய கருத்து
வாங்க,
அது
வைக்கட்டும்.
அவ்வளோதான்,
டீசென்ட் திமுக காரன் சொல்லக்கூடாது.
யாரு
பார்த்துக்கலாம் சார்.
வாயை திறந்தா கெட்ட வார்த்தை பேசுறவங்க
சொல்லணும் நீங்க முடிவு பண்ணி, இல்ல அவர் பேச வருங்க.
சார் உங்க தலைவர் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க
பேசக்கூடாது.
விக்னேஸ்வரன் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சார். ஃபர்ஸ்ட் உங்க தலைவர் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க. Decent Approach சொல்லிட்டு இங்க காயலாங்கடன் பேசுறதெல்லாம் டீசென்ட் அப்ரோச்சா?
சரி, தலைப்புக்கு வந்துருங்க, தலைப்புக்கு வந்துருங்க. இல்ல அதுல நிக்க வேண்டாம், தலைப்புக்கு வந்துருங்க.
வரேன், இருங்க இருங்க, அடுத்தது வாங்க.
நிரந்தர வனவாசத்துக்கு அனுப்பி வைப்போம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல விக்னேஸ்வரன், நீங்க பேசும்போது யாருமே குறுக்கிடல, அவர் பேசும்போது கண்ணியமா குறுக்கிடாம இருங்க.
பேசுங்க சார், பரவாயில்ல, அவ்வளோ அவ்வளோதான். Decent Approch திரும்ப பதிவு செய்கிறேன். இன்னொன்று, இது நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சொன்னேன்ல, நாங்கள் எது பண்ணாலும் தாவேகாவுக்காக செய்கிறோம். முஸ்தபா நான் சொல்கிறேன், தலைவர் கடிதம் எழுதுறாராம். ஏங்க எங்கள் தலைவர் வாரத்துக்கு ரெண்டு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு நீங்கள் திடீர்னு மாநாடு நடத்திக்கிட்டு தலைவர் எங்களுக்காக கடிதம் எழுதினாருன்றது இருக்குல்ல, தன்னைத்தானே ஒரு பெரிய சக்தியாக நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய ஒரே அஜெண்டா என்னன்னா எப்படியாவது டிஎம்கே ரியாக்ட் பண்ணிடாதா, அதனுடைய முயற்சி தான். எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அங்கிள் அங்கிள்னு சொன்னார்ல, அது வந்து திமுகவை ப்ரொவோக் பண்ணி திமுக நம்மளை எதிரியா காட்டுறதே தாவ தாவேக்கா ஒரு பெரிய வெற்றியா நினைக்குது. அது அவங்களுடைய ஸ்டாண்டு. அதுக்காக இந்த மனநிலையிலேருந்து தவெக முதல்ல வரணும். திமுக தவெகவை ஒரு பெரிய பொருட்டாக மதிப்பதில்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய பல எதிரிகள் திமுகவை எதிர்த்து தான் நீங்க அரசியல் களத்தை உருவாக்கணும்னா எல்லா கட்சிகளும் தொடங்கப்பட்டிருக்கு. அதுல இன்னொன்னு பத்தோட பதினொன்னு, அதோட நீங்க ஒண்ணு இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல ஹஃபீஸ், பழைய எதிரி இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க பழைய இல்ல நான் என்னோட கேள்வி வாங்கிட்டு பதில் சொல்லுங்க.
அலிகேஷன்,
பழைய எதிரி யாருன்னு புரிஞ்சுக்க முடியுது, புதிய எதிரி யாரு? அப்ப நீங்களே சொல்லுங்க.
புதிய எதிரி, புதிய எதிரிகள் திமுகவுக்கு எதிராக பல பேர் உருவாகி இருக்காங்க. அதுல யார் இல்ல, அது நாம் தமிழரா இருக்கலாம்,
அதான் யாரு? அல்ல அதுதான் யாரு?
அவங்க
பேர் இருக்கா இல்லையா? பேர்
இல்ல
புதிய எதிரியா?
குறிப்பிடுங்க.
அவங்க புதிய எதிரியா?
நாம் தமிழர்
பதினஞ்சு வருஷம் ஆச்சுனே வந்து இப்படி போய்
இல்ல பேரை இல்ல இல்ல
பதினஞ்சு இருங்க, அவர்
பதினஞ்சு வருஷம் ஆச்சு அவங்க வந்து
இல்ல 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 இல்ல
கட்சி எப்போ தொடங்கினாருன்னு கேளுங்க.
பதினஞ்சு வருஷம் ஆச்சுனே.
விக்னேஸ்வரன் வெயிட் பண்ணுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அவர் முதல் தேர்தலை சந்திச்சிருக்காரு.
இல்ல இல்ல விக்னேஸ்வரன், நீங்க ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்க வேண்டாம். புதிய எதிரி யாரு?
பாஜக இன்னைக்கு பாஜக இன்னைக்கு வலுவான சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்கதா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட புதிய எதிரியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? அதனால இதை நீங்க எடுத்துக்கிட்டு எங்களை தான் சொல்றாரு.
இல்ல இல்ல தாவே இல்ல நேரடியான கேள்விக்கு வந்துடுறேன். தவெக உங்க எதிரிகள் பட்டியலில் இருக்காங்களா இல்லையா?
நான் தான் சொல்லிட்டேனே சார், பத்தோட பதினொன்னு அதோட இது ஒன்று. அதனால நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேருந்தே அதான் சொல்றேன். அதில் இவர்களுக்காக தான் நாங்கள் செய்கிறோம்னு அந்த மனநிலையில் தவெக இருக்கிறது எங்களுடைய பிரச்சனை கிடையாது. இவ்வளோ கூட்டம் சேருதுன்னார் முஸ்தபான்னு. ஒரு தம்பி பைக் ஓட்டிட்டு இருந்தாப்புல யூடியூப்ல, அந்த தம்பியோட பிறந்த நாளுக்கு வந்த கூட்டத்தை பாருங்க. கூட்டங்கள் ஒரு பரபரப்பு என்பது பிரபலங்களுக்கு வர வேண்டியதுதான். ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்தார்னா வருது.
இல்ல திறன் இல்ல திறன் திரண்டு வந்த மக்களை நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
ஒரு கல்யாண் ஜுவல்லர்ஸ் உடைய திறப்பு விழாக்கு கூட்டம் வருது.
இல்ல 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 ஒரு மக்கள் திரள்றாங்கன்னா அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
அதனால அந்த கூட்டத்தை ஒரு பாராமீட்டரா இல்ல இல்ல ஒரு கூட்டத்தை பாராமீட்டரா வச்சு பேசினா நாங்க இதெல்லாம் எடுத்துக்காட்டு வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு என்னுடைய கட்சி சார்பாக, ஓகேவா? என்ன சொன்னார், இந்த மாதிரி இது மரத்து மேல ஏறாதீங்கன்னு ஒரு அட்வைசரி ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து வந்திருக்கா இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசியல் சரித்திரத்துல? பிரச்சனைகள் உங்க ஆட்கள் உருவாக்குறாங்க. வை பிளஸ் செக்யூரிட்டியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு பாதுகாப்பு தர வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது,
இல்ல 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 கனிமொழி கூட தான் ஒரு மேடையில சொன்னாங்க, அங்க இருக்கவங்க எல்லாம் இறங்குங்க, மேல இருக்கவங்க எல்லாம் இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நடந்திருக்கு. ஆனா தொடர்ந்து நடக்குதா?
அது அது கிரவுண்ட் ரியாலிட்டி சார். அது
இல்ல சார், ஒரு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கிற வேன் மேல யாராவது குதிச்சிருக்காங்களா? குதிச்சு பவுன்சர்ஸ் தூக்கி போட்டிருக்காங்களா? நடந்திருக்கான்னு சொல்லுங்க. இப்ப நீங்க கனிமொழி அக்காவுடைய விஷயத்தை பேசுறப்ப சேர் என்னத்துக்கு தூக்குறீங்கன்னு நாங்க ஏதாவது சொல்லியிருக்கோமா? அப்ப இது எல்லாம் உங்களுடைய மாநாடுகள்ல நடக்கிறப்ப அரசு ரியாக்ட் பண்ணணும், அதிகாரிகள் ரியாக்ட் பண்ணணும். உங்களுடைய தலைவருடைய பாதுகாப்புன்றது அந்த அதிகாரிகளுடைய பொறுப்பா இருக்கிறதுனால அவங்க கைட்லைன்ஸ் விடுறாங்க. நீங்க அந்த கைட்லைன்ஸை விட்டாலும் பிரச்சனைன்றீங்க, இல்ல அதுக்கு நீங்க கேட்கிற இடத்துல அனுமதி தர முடியாது பாதுகாப்பு விஷயம்னு சொன்னாலும் பிரச்சனைன்றீங்க. எதுதான் பிரச்சனைன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்க குறை சொல்லணுன்ற மட்டுமே ஒரு அரசியலா வச்சுக்கிட்டு குறை செஞ்சு சொல்ற சொல்லிக்கிட்டு திமுக மேல பழிய போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால மக்களுக்கு தெளிவா இருக்கு.
சரி சரி
நான் ஷாம் சார் சொன்னதுடைய தொடர்ச்சியை சொல்றேன்.
சரி
இங்க அதிகாரத்தில் இருக்கும்போது உரிமை பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. நீங்க நாங்க கூட்டாட்சி தத்துவம்னு பேசுறோம்ல, முதல்ல தவெக கூட்டாட்சிக்கும் கூட்டணி ஆட்சிக்குமே வித்தியாசம் தெரியல. கூட்டாட்சி பேசக்கூடிய திமுக ஏன் கூட்டணி தர மாட்டேங்குது? ஆங்கிலத்துல போய் நீங்க கூகுள்ல தேடி பாருங்க, கூட்டாட்சினா ஃபெடரலிசம், கூட்டணி ஆட்சினா கொலிஷன் கவர்மெண்ட், ரெண்டுமே ஒண்ணு கிடையாது.
சரி சரி
அப்ப இதை வந்து ஒரு ஒரு வருஷம் உருட்டாங்க, இப்ப அதை நிறுத்திட்டாங்க. கூட்டாட்சி வேற கூட்டணி ஆட்சி வேறன்னு புரியறதுக்கே ஒரு வருஷம் ஆயிருக்கு.
சரி
அதனால இவங்களுக்கு அரசியல் புரிவதற்கு ஒரு கால தாமதம் ஏற்படும். அந்த கால தாமதத்தில் அவங்க கத்துக்கிட்டு வரட்டும், மக்களை சந்திக்கிட்டோம்.
சரி
நாங்கள் பொறுப்பான அரசாக மக்களுக்கு நாங்கள் வந்து எட்டு லட்சம் இளைஞர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகள், எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடியவர்களுடைய கல்வியையும் அவர்களுடைய சமூக அந்தஸ்தையும் உயர்த்துவதற்கான திட்டங்களையும், எதிர்காலத்துடைய சந்ததியான பள்ளி குழந்தைகளுடைய கல்வியை பாதுகாத்து அவர்களுக்கான எதிர்காலம் கொடுப்பதும், மாநில உரிமைகளை
சரி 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 முதல் சரி ஓகே பேசலாம்.
சார் ஒரே
காப்பாற்றுவதற்குமான
நேரம்
ஒரு பாயிண்ட் சார்,
வேலைகளை
குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு,
ஒரே ஒரு
செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நேரம் குறைவு.
ஒரே ஒரு பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட் சார், ஒரே முடிச்சுக்கிறேன் ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன்.
முஸ்தபா முஸ்தபா பேசு.
ஒரு விஷயம், அண்ணா வந்து டீசென்சி சொன்னாரு.
சுருக்கமா சுருக்கமா.
அண்ணன் அருமை அண்ணன் சைதை சாதிக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போய் கேளுங்க எப்படி டீசென்சின்னு சொல்லுவாங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து ஃபேக்சுவலாக சில எரர் இருக்கு.
சரி
பிஜேபி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொடங்கினாங்க. டி ஃபர்ஸ்ட் கண்டெஸ்ட் பண்ணதே ரெண்டாயிரத்தி பதினாறுல என்டிகே பண்ணாங்க. அதனால தயவு செஞ்சு அண்ணனை வந்து வரலாறு படிக்கணும்.
சரி
அதனால தவறு
பாரதிய
இல்ல இல்ல
இல்லங்க, ஏங்க
ஜனசங்கமா
இல்ல இல்ல இல்ல
என்னங்க
பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிஜேபி
இல்ல சார் சார் பாரதிய ஜனசங்கம்
பிஜேபி பாரதிய ஜனசங்கங்கிறது பிஜேபி தாங்க.
அதானே
பாஜகவும் மாறுது சார்.
பாரதிய
சரி
இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு சொல்றேன்.
ஓகே.
இல்ல இல்ல
நேற்று புதுசுன்னு சொல்றாரு,
இல்ல இல்ல இல்ல
இருங்க வீர விக்னேஷ், இங்க பாருங்க, உங்க இன்டர் இருங்க, இன்டர்பிரிட்டேஷன் ஃபர்ஸ்ட்.
புதுசுன்னு சொன்னாரு. நீங்க ரிவைண்ட் பண்ணி பாருங்க, புதுசா வந்திருக்குன்னு சொன்னாங்க. என்டிகே என்டிகே பத்து வருஷம் ஆச்சு புதுசுங்கிறாரு.
இரு இருங்க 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 இருங்க
நீங்க உங்கள்ட்ட இருக்க பதட்டம் எனக்கு புரியுதுண்ணே.
ஜீவா சரி
இல்ல நானே வீரேஷ்
எங்களை சொல்றதுக்கு நீங்க
இல்ல இல்ல இல்ல
இல்ல
பயப்படுறீங்க, உங்க
நீங்க ரெண்டு பேருக்குள்ள
ஏ நான்
பதட்டம் எனக்கு புரியுது.
விவாதமா மாறிட வேண்டாம். அது
இல்ல இல்ல நான் நான் சொல்றத
தயவு செஞ்சு பயப்பட வேணாம், ஒன்றும் பிரச்சனை ஆயிடாது.
சார் சார் உங்களோட சார் உங்களை சொல்லல அவரு.
வீர விக்னேஸ்வரன் இப்படி எல்லாம் பேசுறதுனால ஹீரோ ஆயிட முடியாது. ஒரு நிமிஷம் கருத்தை உள்வாங்குங்க.
சரி
நீங்க டைரக்டா சொல்லுங்கன்ற ஏன் பயப்படுற?
இல்ல நான் சொல்றேன் இருங்க, கேட்க கேட்க நான் சொன்னதே புரிஞ்சுக்கல.
இல்ல இல்ல ரெண்டு பேருக்குள்ள விவாதமா மாறிட வேண்டாம் அது. சரி சரி பாயிண்ட் டேக்கன்.
இன்னைக்கு தான் நாம் தமிழர் கட்சி உயர்ந்து வருகிறது, அதனால புது சக்தியா பாக்குறோம்.
இல்ல இல்ல ஹபீஸ் சரி ஓகே பாயிண்ட் டேக்கன் பாயிண்ட்.
பாஜக இருபது சதவீதம் ஓட்டு வாங்குறதா இன்னைக்கு தான் அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த்தா தமிழ்நாட்டிலேயே ஊடகங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுது,
சார் பத்தோட பதினொன்னு அப்படின்றாரு தாவேக்காவை.
ரெண்டாயிரத்தி பதினாலுல
அதனால பேசுறோம்.
சரி நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏ பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கு.
ஜீவா ஜீவா ஜீவா
இன்னமும் ஃபேக்சுவல் எரர். ரெண்டாயிரத்தி பதினாலுல எது பதினெட்டு பர்சன்ட் வாங்கிச்சு. இப்ப நெருக்கமா இருக்கலாம், அதனால பிஜேபி கண்ணுக்கு தெரியலாம்.
இல்ல இல்ல அடுத்த சுற்றுலா பேசலாம், நேரம் குறைவா இருக்கு. இருங்க இருங்க வீர விக்னேஷ்.
ஏதாவது இங்க பாருங்க,
ரெண்டாயிரத்தி பதினாலு
ஜீவா இல்ல
இருங்க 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 இல்ல இல்ல
இருங்க, அவர் என்ன
இல்ல
இல்ல இல்ல
கேள்வி கேட்கிறாருங்க,
விக்னேஸ்வரன் எல்லா
ஜீவா சார் நான்
ஏங்க
சுற்றுலையும் நீங்க பேச முடியும். இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
இல்ல ஒரு நிமிஷம், எங்க நெருக்கமாயிட்டோன்றதுக்கு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க.
இல்ல இல்ல ஜீவாவுக்கான நேரம் இது, வெயிட் பண்ணுங்க ஹபீஸ்.
என்னங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்போக்ஸ் பர்சனா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட
இல்ல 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 ஹபீஸ் ஹபீஸ் வெயிட் பண்ணுங்க, ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
இல்ல நான்
இல்ல வெயிட்
பேச சொல்லுங்க.
சொல்றேங்க எப்படி
பண்ணுங்க
கனவுல
இருக்குன்னு நான்
இது
உட்கார்ந்து கனவு
எப்படி
ரெண்டு பேருக்குள்ள விவாதமா
கண்டுகிட்டு தலைவர் மாதிரி
மிரட்டல் சார்? நான் எப்படி
மாறிட வேண்டாம்.
அடிச்சு
வெயிட் பண்ணுங்க
நான் சொல்ல,
விட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இருங்க இருங்க.
ஜீவா.
அமைச்சர் கண்ணப்பன் பேசியிருக்கார், அமைச்சர்
இல்ல, நேரம் குறைவா இருக்கு,
மற்ற இங்க
ராஜகண்ணப்பன்
நேரம்
இருக்காரு, நான் இருக்காரு,
பேசியிருக்கார், அமைச்சர்
குறைவா இருக்கு, நேரம்
ஏதாவது ஒண்ணு அடிச்சு விடுறது.
ராஜகண்ணப்பன் பேசியிருக்கார், அமைச்சர்
இல்ல நேரம் குறைவா இருக்கு.
பாஜக எதிர்க்கல.
ராஜகண்ணப்பன் பேசியிருக்கார்.
இல்ல இல்ல
என்ன பேசியிருக்கார்?
இன்னைக்கு பேசின கூட்டத்துல பாஜக
நேரம் குறைவா இருக்கு.
பிஜேபியுடன் மத்திய அரசுடன் இணக்கமாக இருக்க செயல்படுறேன்னு.
எதிர்த்திருக்காரா விஜய்? மத்திய அரசோட பாஜக
இல்ல
விவாதம்
ஒன்னா
இல்ல இல்ல இல்ல
ஆமா
என்னங்க கான்செப்ட் இல்லாம பேசிக்கிட்டு
இல்ல இல்ல விடுங்க விடுங்க விவாதம்.
ஜீவா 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 ஜீவா
இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அரசியல் பட்டுட்டு வாங்க.
ஆமா
சரி பேசலாம்.
வரலாறு எங்களுக்கெல்லாம்
அண்ணா அண்ணா
இல்ல வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பேருக்குள்ள விவாதம்.
தெரியும், விவாதம் பண்ணுவோமா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு.
இல்ல வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க பேஸ் ஜீவா.
உட்காந்து பர்சனலா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அண்ணா அமைச்சர்
இல்ல இல்ல ஜீவா, இல்ல வீர விக்னேஸ்வரன்,
ஒரு டீசெண்டா
ராஜகண்ணப்பன் பர்சனல் அட்டாக்கா?
இல்ல வீர விக்னேஸ்வரன் அனுமதிக்க முடியும்.
பேச ஒரு டீசெண்டா பேச தெரியல, உங்க தலைவர் சொல்றதை கேட்க தெரியல.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க விக்னேஷ். இல்ல வீர விக்னேஸ்வரன் வெயிட் பண்ணுங்க ஜீவா.